ஹாய் எவ்ரிவான். ஒரு ரீல்ஸ் பைத்தியத்தால் ஒரு அப்பாவி மனிதர் உயிரிழந்த சம்பவம் ஒன்று இந்தியாவில் பதிவாகி இருக்குது. ரீல்ஸுக்கு ஆசைப்பட்டு ரீல்ஸால் நாங்கள் ஃபேமஸ் ஆகணும்னு நினைச்சு ஒருத்தரை மானத்தை வாங்கினதால ஒருத்தர் தண்ட உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்குது. இது இந்தியாவில் கேரளா கோழிக்கூட்டு பிரதேசத்துல தான் நேற்று பதிவாகி இருக்குது. பஸ்ல இந்த பெண்ணும் அதே போல நிறைய பேர், பஸ்ன்னு சொன்னா தெரியும் தானே, நிறைய பேர் போறாங்க. போற நேரம் பேட் டச் குட் டச் ரெண்டுக்கும் இடையில நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. இங்க பேட் டச் குட் டச் பத்தி பேச போறது இல்லை. ஆனா இந்த உயிரிழப்புக்கு என்ன காரணம்ன்றதை தான் நாங்க பார்க்க போறோம். பஸ்ன்னு சொன்னாலே நிறைய பேர் நிறைஞ்சு போற நேரத்துல ஒருத்தர்ல ஒருத்தர் டச் ஆகுற சந்தர்ப்பங்கள் இருக்குது. அது பேட் டச் கிடையாது, அது தவறுதலாக அல்லது வேற வழி இல்லாம பஸ்ல க்ரௌட் அதிகமா இருக்கிறதால ஏற்படுது ஒரு சந்தர்ப்பம். இப்படியான ஒரு சுச்சுவேஷன் கூட இங்க நடைபெற இல்லை. இவங்க பஸ்ல போற நேரம் இந்த பெண் எப்படி சரி இவர் இவங்கள டச் ஆகணும், அதை நான் வீடியோ எடுக்கணும், அதை ரீல்ஸ் போடணும் என்று சொல்லி இவ வீடியோ எடுக்கா. இப்படியான ஒரு வீடியோவை எடுத்து வைரல் ஆகுது அந்த வீடியோ. அந்த வைரலானதால குறிப்பிட்ட நாற்பத்தி ஒரு வயதுகளையுடைய நபர் தான் அவமானப்பட்டதாக உணர்ந்து தன்னால வெளியில தலை காட்ட முடியாத நிலையில தண்ட உயிரையை மாய்த்து கொண்ட சந்தர்ப்பம் தான் இது கேரளாவுல நடந்திருக்குது. இதுக்கு பின்னால இருக்கிற விஷயத்தை நாங்க பார்த்தோம் என்று சொன்னா, இந்த வீடியோ வெளியாகினத்துல இருந்து எல்லாருமே குறிப்பிட்ட பெண்ணுக்கு ஆதரவா தான் பேசியிருந்தாங்க. பெண் செஞ்சது சரி, இந்த பெண்ணை இவர் தவறாக சித்தரிச்சிருக்காரு அல்லது தொட பார்த்திருக்காரு, டச் பண்ணியிருக்காரு என்று சொல்லித்தான் பேசியிருந்தாங்க. ஒருத்தர் உயிரிழந்ததுக்கு பிறகுதான் அவர்ற பக்கம் நியாயம் தொடர்பா இப்ப பேசுதாங்க. இது உயிரிழப்பதற்கு முதலே பேசியிருந்தா ஒருத்தர் உயிரையே காப்பாத்தி இருக்கலாம். அதுல முக்கியமான ஒரு விடயம், அந்த பெண் இவங்க டச் ஆகுது அல்லது என்ன தொட்டுட்டார் என்று சொல்லுறத நீங்க இந்த வீடியோல பார்க்கலும் சிரிச்சு கொண்டே வீடியோ எடுக்கா. எங்கடா நம்மளை டச் பண்ண போறான், எங்கடா நம்மளை தொட போறான்றதை பார்த்து ரீல்ஸை அவ ஷேர் பண்ணி ஃபேமஸ் ஆகுறதுக்காக இந்த கூத்த அரங்கேத்திருக்கா. இதால ஒரு உயிரே இன்றைக்கு என்ன செஞ்சிருக்குது, பறி போயிருக்குது. ஒருவேளை உண்மையிலே இவர் டச் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கொள்வோம். டச் பண்ண முதலாவது என்ன செய்யணும், தண்ட உணர்வுல அது வெளிப்படுத்தணும். அடுத்தது அதுக்குரிய நடவடிக்கையை காவல்துறையில முறையிட்டு நடவடிக்கை எடுக்கணும், இல்லாட்டி பஸ்ஸை நிப்பாட்டி அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும். இது எதுவுமே இல்லை. சிரிச்சு கொண்டே லைவா அந்த வீடியோவை எடுத்து ரீல்ஸாக அப்லோட் பண்ணி ஏதோ அவர் மிகப்பெரிய அநீதி இவங்களுக்கு செஞ்சதை போல வெளியிட்டு இருந்தார். இது அவருக்கு தெரிஞ்சது கூட இல்லை, அவர பின்பகுதி தான் தெரியுது. அந்த மாதிரியான வீடியோவை எடுத்து அது மிச்ச நேரம் வீடியோவை எடுத்து இறங்குற நேரம் அந்த கையில லைட்டாக டச் ஆகுது. இதைத்தான் இது மிகப்பெரிய குற்றச்செயலாக கூறி குறிப்பிட்ட நபர் உயிரிழப்புக்கே காரணமாக இருக்குது. நிறைய பேர் இதுல தவறுகள் செய்வாங்க. கொலை, கொள்ளை, போதைப் பொருள் என்று சொல்லி குற்றம் செய்வாங்க. குற்றம் செய்தவன் ஒரு நாளும் இதுக்காக கவலைப்பட போறதும் இல்லை, வெக்கப்பட போறதும் இல்லை, சந்தோஷமா வழியில சுத்துவான். அவனை பத்தி நாங்க சமூகம் பேச போறதும் இல்லை. தவறுதலாக ஒன்று நடந்திருக்குது, அது அப்பாவி ஒருத்தர், அதுல இவ்வாறான குற்றங்களே செய்யாத ஒருத்தருக்கு இப்படி ஒரு சந்தர்ப்பம் நடக்குது. இறுதியில என்ன முடிவுன்னு சொன்னா, அவரால் இந்த துன்பத்தை, இந்த சோகத்தை, அதே போல இந்த மிகப்பெரிய அவமானத்தை தாங்க முடியாத நிலையில தண்ட உயிரையே மாய்த்து கொண்டிருக்காரு. இறுதியில இந்த குறிப்பிட்ட பெண் என்ன செஞ்சிருக்கான்னு சொன்னா, அவட இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லா அக்கௌண்ட்டையும் பிளாக் பண்ணியிருக்கா, ப்ரைவேட்டா மாத்திருக்கா. என்று சொன்னா இப்ப எல்லாரும் அவருக்கு எதிராக செயற்படுவாங்களே, பேசுவாங்களே, அதுக்காக இதையே இதுக்கு முதல் செஞ்சிருந்தா, இந்த வீடியோவை போடாம இருந்திருந்தா, ரீல்ஸுக்கு ஆசைப்பட்டு இப்படி ஒரு மோசமான வேலையை செய்யாம இருந்திருந்தா இன்றைக்கு அந்த அப்பா தீபக் என்ற மனிதர் உயிரோடு இருந்திருப்பாரு. நாற்பத்தி ஒரு வயதுகளிலே மிக பெரும் அவமான பேருக்கு மத்தியில விடை கொடுத்திருந்தார் இந்த உலகிற்கு. இன்றைக்கு இந்தியா மாத்திரம் இல்லாம உலகம் பூராகவே மிகப்பெரிய பேசுபொருளாக கூட மாறி இருக்குது. ரீல்ஸ் பைத்தியங்களா இப்படி இருக்குது, அவங்க ஒரு நிமிடம் சிந்திக்கணும். இதால என்னென்ன விளைவுகள் வரும்ன்றதை சிந்திக்கணும். இலங்கையிலையும் சரி, இந்தியா போன்ற நாடுகள்லையும் சரி, தொடர்ச்சியா இன்னொரு பிரச்சனை இந்த மோட்டார் பைக் ரேஸ் ரீல்ஸ் பைத்தியமூடா ஏற்படுது. அதே போல வீடியோ செல்ஃபி என்று சொல்லி அபாயகரமான இடங்கள்ல வீடியோஸ் எடுக்கிறதனூடாகவும் மிகப்பெரிய பாதிப்புகள், உயிரிழப்புகள் ஏற்படுது. நிறைய பேர் அவமானப்படுத்தி இந்த வீடியோக்கள் எடுக்கப்படுது. அதால உயிரிழப்புகள் மாத்திரம்தான் எஞ்சி இருக்கு. எனவே குறிப்பிட்ட பெண்ணுக்கு சரியான தண்டனை சமூக ஊடகத்தை பிழையான முறையில சித்தரிச்சதற்காக வழங்கணும். அதே போல இப்படியான ரீல்ஸ்கள் வார நேரம் நாங்க இதை ஷேர் பண்ணி கொண்டாடுறதுக்கு முதல் இதுல என்ன உண்மைத்தன்மை இருக்குன்றத கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கணும். ஒரு நாளும் தனக்கு அநீதி இழைக்கப்பட்டா ஒரு பெண் சிரிச்சு கொண்டே வீடியோ எடுக்க மாட்டா. இது குற்றமாக இருந்தால் வெக்கப்பட்டு அதுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பா. அப்ப இங்க எந்த விதமான குற்றமும் நடக்க இல்லை, பேட் டச் எதுவுமே நடக்க இல்லை. தவறுதலாக நடந்ததுக்காக அவமானப்படுத்தப்பட்டு தீபக் என்ற நபர் உயிரிழக்க இல்லை, உயிரை மாய்க்க இல்லை. சொல்ல போனால் இவர் கொலை செய்யப்பட்டிருக்கார் என்று தான் சொல்லணும். எனவே இவருக்குரிய நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.